கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடா, கட்டி புடி கட்டி புடிடா, கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடா.
அம்மா அம்மா ஐயா கண்டுபிடிக்கும் கரமா எடுக்கும்.
எந்த இடத்தில் சுகமது இருக்கு கண்டுபிடித்தேன் கண்டு.
ஏ அப்படி வெக்கப்படாதீ, எனக்கு கூட வெக்க வெக்கமா வருது. அப்படி பார்க்காதுப்பா, வெக்கமா இருக்குது.
பொம்பளை தான் வெக்கப்படுது, ஆம்பளை குடும்பம் வெக்கப்படுது.
ஏன் ஆம்பளைங்களுக்கு வெக்கம் வராதா? பொம்பளைங்க வெக்கம் வந்தா காலாலேயே கோலம் போடுவாங்க பூமியில, அப்படி நடப்பாங்க.
இந்த வயசுலயா?
என்ன வயசு? ஐம்பதிலும் ஆசை வரும்.
வர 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 70 எய்ட்ஸ் வரும்.
ஏமா அது வேணாப்பா.
இது அந்தரங்கம் கிடையாதம்மா. நல்ல நாள் செல்ல நாள் செல்ல
சுகந்தானம்மா
நாள் செல்ல நாள் செல்ல சுகந்தான்.
சுகந்தானம்.
எம்மா சரோஜா தேவியா, வெக்கமா இல்லை உங்களுக்கு இந்த வயசுல?
ஏம்பா
அம்மாடி இதுதான் காதலா?
இதுதான் காதலா ஆ அடராமா இது என்ன வேதமோ, நெஞ்சுக்குள்ள ஏதோ ராகமும் கேட்குது, கண்ணு ரெண்டு தானா தாளமும் போடுது.
அடரா, இது என்ன வேகமோ? ஏன் குத்துங்க குத்துங்க நல்லா குத்துங்க, நேரம் நல்லா. ஏன் குத்துங்க? நியாயமா இது?
ஏம்பா நீ படுத்த நாயமா, நீ படுத்த நாயமா, நாயமா நாயமா கேக்குறேன், நாயமா கேக்குறேன்.
இது பண்றது நியாயமா? நீ பண்றது நியாயம்.
உள்ள வர சொல்ல கது தட்டிட்டு வரணும்.
கதவு மூணா தலை தட்டா.
ஏமா கது முள்ள சரி, உள்ள வந்து குரல் கொடுத்தேன், உன் பாட்டுக்கு வந்துட்டே எப்படி அது?
வயதுக்கு வந்த பசங்க இருக்கிறாங்க, இந்த வயசுல இதெல்லாம் தேவையா?
இருக்கட்டும் இருக்கட்டும் பாப்பா, அவன் பாட்டுக்கு அவங்க இருக்கட்டும், நாங்க பாட்டுக்கு நாங்கிறோம்.
வணக்கம் ஐயா.
வாழ்க மக்கள், மன்னவன், மகாராணி
இந்த நாட்டுக்கேற்ற மக்கள், மக்களுக்கேற்ற மன்னர், மன்னருக்கேற்ற மகாராணி, இந்த சபைக்கேற்ற அமைச்சர்.
வந்து கொண்டிருக்கிறார்.
அமைச்சர் வருகிறார்.
கூப்பிடு கூப்பிடு.
வாழ்க.
மறுபடி உத்தரவு.
அப்படியா மன்னர் மன்னா வணங்குகிறேன் வணங்கு.
வாழ்க அமைச்சரே, வாழ்க வாழ்க வாழ்க.
அழைத்த காரணம்
பிள்ளைகளை பார்க்க வேண்டும்.
இளவரசர் வருகிறார், இளவரசி வரார்.
இதோ வந்து கொண்டே இருக்கிறார்.
அப்பா, பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே அன்பு தேரோட்டம். அப்பா,
வாசம் என்னும் உள்ளடி வந்த பாசமலர் கூட்டம், ஆசை என்னும் அன்பினில் மலர்ந்த அழகு தேரோட்டம்.
பாசம் என்னும் நூல் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகில் அமைவதுதானே அன்பு தேரோட்டம். என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை.
போ போ
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
டேய் டேய் டேய்,
வீடு என்னும் கோவிலில் வைத்து
வெள்ளி தீபங்களா.
நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
நல்ல ஒளியோ ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே நாட்டின் மன்னன்.
இதுதான் மூலஸ்தானம்.
நாடு வீடு உங்களை நம்பி நாங்கள் தானே அண்ணன் தங்கை.
என்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை. எதையுமே தாங்கிடும் இதயம் என்று மாறாது.
பாதம் பணிந்தேன், மலர் பாதம் பணிந்தேன்.
அப்பா, எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள் தந்தையே.
மகனே, நோய் நொடி இல்லாமல் பல்லாண்டு கால பல கோடி காலங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன்.
அப்பா
வாழ்க வாழ்க.
ஆகட்டும் அப்பா.
ஐயோ ஐயோ, என்னடா வாய் வந்துட்டு இருக்குது ஐயா.
டேய் என்னாச்சு? போடா போடா, ராஜா ராஜா போடா.
அப்பா, நாங்கள் இருவரும் கூடிய சீக்கிரத்தில்.
செத்து விடுவீர்கள்.
டேய், என்னப்பா வாழ்த்துற?
ஏய், அட யார் அவடை?
பெல்லாண்டு பெல்லாண்டு வாழுங்களே, பெல்லாண்டு பெல்லாண்டு நீங்க பெல்லாண்டு,
டேய் பல்லாண்டு, அட யார் அவன் பல்லாண்டு?
நீங்க பெல்லாண்டு பெல்லாண்டு.
டேய் யார் அவன்? எப்படிங்க
டேய் பல்லாடா.
பல்லு வச்சே பேசாதே,
டேய்
டேய் ஓடுறா வாயா.
அப்படியே வரிசையாக்குது, அதனால பல்லு வச்சு பேசுகிறேன்.
டேய் தூரான், டேய் தூரான், இங்க வா.
நீயும் நானும் பேசவே கூடாது.
மன்னரின் சொத்துக்கள் வந்திருக்கிறார்கள்.
ஐயா, வெளிநாட்டில் இருந்து குழந்தைகள் அழகாக வந்திருக்கிறார்கள்.
என்னடா? ஆகவே அவர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும்.
கண்களுக்கு விருந்து எம்மா அவள புலி ஒரு சரோஜா.
ஏ பாரம்பியா தத்துக்கு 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 கண்ணால மழுக்கிறியா சிவா கட்டையா, உன்னால காட்டு புட்டா வாழ மாட்டையா, போறாங்க.
இழுத்துட்டு போறாளே அழகடி தாய மன்மத புயலா இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே
கண்ணால மழுக்கிறியா சபா கட்டையா, உன்னால காட்டு புட்டா வாழ மாட்டையா, இழுத்துட்டு போறாங்க புட்டுரையிலா அழகுல நீதாயா உனக்கும் எனக்கும்.
எட்டு போறாளே புசுரையிலா அழகரடிதானே மன்மத புயலா, உனக்கும் எனக்கும் இருக்கும் பொருத்தம்.
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு,
ஏழத்தில காட்டினேன் ஏழு ஆசையில உன்னை பார்த்த போகத்தில எனக்கு போல
நடையா நடந்துக்கிட்டு தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு
ஏழத்தில காட்டுறேன் ஏழு ஆசையில உன்னை பார்த்த ஏக்கத்தில் எனக்கு போல ஏத்திரே. உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து நான் பார்த்தது ஆண்மைய வெறுத்தி. உன்னை போல ஆம்பளைய நாட்டுக்குள்ள பார்த்து உன்னால பார்த்தது ஆண்மைய வெறுத்தி.
பாட்டு மஞ்சா தேகத்தில
மஞ்ச சேலையில கால போல ஒட்டிக்கிட்டு சோக்கா சிரிச்சு அழக அழகில தான் அழகில தான் நீந்தி அழக பொண்ணு புட்டி.
சூப்பர். உங்க அம்மாவுக்கு தூக்கி
ஏய், எங்க அம்மா தூக்குனா யாரு பாக்கணும்?
பாத்தியா?
நீ தான் பாத்து கிடக்கணும்.
கோடான கோடி மக்கள்
யார் வந்தாங்க?
அப்படியா?
ஏன் வந்து இந்த பணியில உக்காந்து நடக்கணும்.
ஏய், யார் வந்தீங்க?
காலம் சென்ற பலராமன் ஐயா அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய வேண்டும்.
அப்படியா? சாந்தியா?
அதனால கோடான கோடி மக்கள் வந்திருக்கிறாங்க.
உண்மைதான்.
நாட்டிய நிகழ்ச்சி நீங்க காட்டுறது அது செக் பண்றது
அப்படியா? ஏண்டா இது என்ன இது?
மைக்கு
கை புடிச்சு பாரா.
சிறப்பான நாட்டியம், ஆடல் உடன் பாடல்.
அப்படியா? பாடல் ஸ்டார்ட் பண்ணவா?
மடமண்ண காரிமொழி ஸ்டார்ட் பண்ணுமா?
செவ்வாழை
தோட்டத்தில
தேடிக்கிட்டு பாடுதையா செவ்வரளி தோட்டத்திலே
நினைத்தேன்.
தேடி அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க மரமும் இல்லை, சுத்தம் முத்தம் பார்க்கையிலே
அக்கம் பக்கம் யாரும் ஆளுங்க
துடிக்குது மனதினிலே செவரளி தோட்டத்திலே நினைத்தேன். இது பாடுதையா மகிழ்ச்சி.
கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, கொட்டுகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே, பட்டுடம்பு நினையவில்லை பசிக்குது மனதிலே, உன் உடம்பு பார்க்கையிலே போதங்கள் தீரவில்லை. என்னையா என்னமோ சொல்ல நினைச்சேன், எல்லாத்திலும்
செவரளி தோட்டத்திலே நினைத்தேன். எனக்கு பாடுதையா நினைத்தேன்.
ஒண்ணு கொண்டு உறவு இருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும். ஒண்ணு கொண்டு உறவு இருந்தா நெஞ்சுக்குள்ள சுகம் இருக்கும். நெஞ்சுக்குள்ள சுகம் இருந்தா சொர்க்கத்திலே இடம் இருக்கும். உன்னுடம்பு பார்க்கையிலே போதக தீரவில்லை.
லேடிஸ்
என்ன
லேடிஸ் மாதிரியே
வெக்கமல்ல உங்களுக்கு வெக்கமல்ல
ஏய் ஜபர்
செவரளி தோட்டத்திலே
சூப்பர் சூப்பர்.
பலே பலே பலே.
நீ ஆம்பளையா பொம்பளையா? நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஏ பாப்பா சப்பா, விட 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 நீ ஒடியா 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 ஒடியா. உன் நாட்டியத்தை பார்க்கதா என்ன ஒரு திம்பக்கிற சிறப்பான நாட்டியம்.
அப்படியா?
ஆட்டத்துல குறை என்பது இருக்கக்கூடாது.
ஆஹா, இருந்துச்சுன்னா அப்படியா?
குறை இருந்ததே புடிச்சுக்கிட்டு தான் அனுப்புவோம். நான் பிடிக்கிறேனே இல்லையோ, பணம் கொடுக்குற விஷயமா புடிச்சுக்கிட்டு தான் அனுப்புவார்.
என்னடா சொல்ற? அப்படியா?
மடனுக்கு ஆகட்டும்.
அனைத்தையும் நான் பாத்துக்கிறேன்டா. எப்படி தெரியுமா? நாளான தாமரை நாளாக தூங்கல் நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கல, அப்படி மிதிச்சோம் எனக்கு எதுவும் இல்லை.
எனக்கு எதுவும் இல்லை.
அந்த கவலை உனக்கு புரியவில்லை.
ஏய்
நான் தொட்டா என்ன சுட்டா இது மானா
ஏன் கிட்ட வந்து முத்த ஒண்ணு.
மடித்தார பார்த்து உங்க மோகம் ஹீரோ தாகம் தீரோ.
தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமே மடித்தார பார்த்து உங்க மோகம் ஹீரோ தாகம் தீரோ. தெரிஞ்சுக்கிட்டேன், நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கிட்ட வரோம் இல்லை போனா இன்னும் என்ன தள்ளி வச்சா என்னுடம்பு தாங்காது. உங்களை தான் என்ன இந்த கன்னி மனம் தூங்காது. உங்க மேல சாகனோ மடி மேல ஆடனோ கெட போடுங்கோனா
எம்மா எம்மா உள்ள
உள்ள நான் என்னன்னு தான் சொல்ல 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 சொல்ல. போது நிறுத்துங்கோ.
நான் தாமரை.
பலே பலே.
சிறப்பான நாட்டியம்.
நாட்டியம் எப்படி இருந்தது?
பிரமாதம் பிரமாதம், அழகாக ஆடினார்கள்.
அப்படியா? நாம் அனைவரும் ஆனந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏதோ ஆராய்ச்சி மணி அடிக்கிறது.